அமைச்சர் பொன்முடி குறித்த அந்த வழக்கு நேற்று அதுக்கு தீர்ப்பு வந்திருக்கு சார். இப்போ அதுல வந்து பல்வேறு கருத்துக்கள் பல அரசியல் தலைவர்கள் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிலர் வந்து நீதிபதியின் அந்த தீர்ப்பையே வந்து உள்ளர்த்தம் இருப்பதாக கற்பிக்கப்படுகிறதெல்லாம் சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு வந்து மிகப்பெரிய தாக்கத்தை எதுவும் ஏற்படுத்திடாது. மோரோவர் அவர் என்ன சொல்றாருன்னா, இது போன்ற ஊழல் வழக்குகளை வைத்து மட்டுமே மக்கள் வந்து அந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து வாக்கு அளித்து தீர்ப்பு வழங்குவதில்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் அவர் முன் வச்சிருக்காரு. இந்த செய்தியை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறேன். ஊழலை வைத்து கொண்டு மட்டுமே மக்கள் முடிவு செய்வதில்லை அப்படின்னு இவர் சொன்னார்னா, அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஊழலை எதிர்த்து தான் உருவாக்கப்பட்டது. சுரண்டலை எதிர்த்து, முதலாளித்துவ சுரண்டலை எதிர்த்து, ஜமீன்தாரிய சுரண்டலை எதிர்த்து, கார்ப்பரேட் சுரண்டலை எதிர்த்து, அவர்களுடைய ஊழலை எதிர்த்து உருவாக்கப்பட்ட கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. நீங்கள் எந்த ஊரில் எங்கே பார்த்தாலும் அவனுடைய ஜீவனே எங்கே இருக்கும்னா ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தி கொண்டே இருப்பான். இப்போது அதுக்காக உண்டியல் குலுக்குவான். உண்டியல் குலுக்கி கொஞ்சம் காசு வரும். அந்த கொஞ்சம் காசில் 50% சாப்பிட்டுட்டு 50% போராட்டம் நடத்துவான். இப்போ அவர் என்ன நினச்சிட்டாரு, இதனால் மக்கள்கிட்ட ஒன்றுமே பலன் இல்லை, ஊழல் செய்தாலும் செய்தாலும் செய்தவனையே திருப்பி திருப்பி மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் திமுகவை, காங்கிரஸை. அப்புறம் என்னத்துக்கு நாம் உண்டியல் கொடுக்கணும், மொத்தமாக வாங்க 25 கோடியை ஊழலுக்கு சப்போர்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். அவ்வளோதாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு இனிமேல் உண்டியல் குலுக்கி கட்சி இல்லை, அந்த பேரை அவர் மாற்றிருக்காரு. இன்னைக்கு மொத்தமாக ரொக்கம் வாங்குற கட்சி அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. வாங்கின காசுக்கு கூவணுமா இல்லையா? இப்போ மார்க்சிஸ்ட் அவர் கூட என்ன சொல்றாரு, ஊழலை வைத்து முடிவு செய்வதில்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பொன்முடி ஊழல் தான் செய்திருக்காரு, ஊழல் செய்யலைன்னு யாரும் சொல்லலை. இந்த விஷயத்துல யாருமே ஊழல் செய்யலைன்னு சொல்லலை. பொன்முடியே என்ன சொல்றாரு, நீங்க தட்டிப்பார் மோதிப்பார் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவர் ஐயா கொஞ்சம் தண்டனை குறைச்சி கொடுங்க ஐயா அப்படிங்கிறாரு. சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு இயக்கம், ஓசிதானே ஓசிதானேன்னு இவ்வளவு தைரியமாக கேட்ட இயக்கம். அங்கே போய் நின்ன உடனே ஆட்சி இருந்தால் நீதிபதிகளையும் விலைக்கு வாங்கி விடலாம் அப்படின்னு நினைச்ச இடத்துல இன்னைக்கு விலைக்கு வாங்க முடியாத ஒரு நீதிபதி இருக்கிறாருங்கிறது சந்தோஷமா இருக்கா இல்லையா? அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நீதிபதியினுடைய அதாவது என்றைக்குமே திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு விஷயத்தை நேர்மறையாக அணுக முடியவில்லை என்றால் உடனே அடுத்தவனுடைய கேரக்டர் அசாசினேஷனுக்கு போயிடும். இப்போ நீதிபதியை பார்த்து, அந்த நீதிபதி அப்போதே இருந்தார், ஏடிஎம்கே மினிஸ்ட்ரியில் இருக்கும்போது இந்த இடத்துல இருந்தார், பாண்டிச்சேரியில் அவருக்கு உதவி பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனம்னு எனக்கு புரியலை. உங்கள் கேஸில் நீதி என்ன, அவ்வளோதான் நமக்கு. இன்னைக்கு பொன்முடி குற்றவாளி, பொன்முடி குற்றவாளி, அவருக்கு நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கு. அவன் ஒரு மாதம் டைம் இருக்குன்னு தான் எல்லாருக்கும் தெரியுமே. சரி, இதே பாலகிருஷ்ணன்ட்ட கேட்குறேன், ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவர் அப்பீலுக்கு போய் அப்பீலையும் ஒரு குற்றவாளி என்று வந்து விட்டால் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக வெளியில வருமா? பாலகிருஷ்ணன் அவர்களே, பொன்முடி குற்றவாளி என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டால் நீங்க வெளியில வந்துருவீங்களா? கம்யூனிஸ்ட் வெளியில வந்துருவீங்களா திமுக விட்டு? அந்த தைரியம் இருக்கா? அந்த நேர்மை இருக்கா உங்களுக்கு? நேர்மையற்று போய் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நான் பார்க்குறேன். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி, எந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஊழலை எதிர்த்ததோ கார்பரேட்டை எதிர்ப்பதாக சொல்லுகிறதோ அது முழுக்க முழுக்க முதுகெலும்பு இல்லாத ஏழைகளுக்காக உழைப்பதற்கு இல்லாமல், தேசத்துக்கு உழைப்பதற்கு இல்லாமல் பிச்சை காசுக்கு வேலை பார்க்கிற கம்யூனிஸ்ட் கட்சியா பாலகிருஷ்ணன் தலைமையில் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, பல கூட்டணி கட்சி தலைவர்களுமே ஒவ்வொருவராக இந்த தீர்ப்பு குறித்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ திருமாவளவன் அவர்களும் கூட இதை பத்தி விமர்சிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறது?
சார், திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு, இந்த நீதிபதி அளித்த தீர்ப்பிலே உள்நோக்கம் இருப்பதாக கருதுவதாக கூறுகிறார். அதாவது சட்டப்படி ஒரு நீதிபதியின் மோட்டிவ் என்று சொல்லுகிறார், உள்நோக்கம் இருக்குன்னு சொன்னாலே அது சட்டவிரோதம், அது நீதிமன்ற அவமதிப்பு. அப்போ தைரியமாக திருமாவளவன் இப்படி பேசுகிறார் என்றால் தம் மேல ஒரு கேஸ் வரணும்னு நினைக்கிறார். இப்போ எல்லாருமே என்னன்னா நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு சொல்ல வேண்டிய அவசியம் அவங்க ஆட்சி வச்சு. யார் திமுகவை காப்பாற்றுறதுல யார் நம்பர் ஒன்றா இருக்கா? பாலகிருஷ்ணன் இருக்கிறாரா, இல்லை வலது கம்யூனிஸ்டா, இல்லை திருமாவா அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு போட்டி. அந்த போட்டியில் பாலகிருஷ்ணன் இப்படி சொன்னால் இதை விட நான் பெருசாக சொல்லணுமே அப்படின்னு திருமாவுக்கு ஒன்று தோணிருக்கலாம் போலுக்கு.
யார் உண்மையான கூட்டாளன்னு காட்டுறாங்க மொத்தம்.
நம்ம காமிக்கணும்ல. அதனால் அவர் என்ன சொல்லிட்டார், நீதிபதி ஆக்சுவலாக சிவமோட்டோவா நம்மளுடைய உயர் நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்து திருமாவளவனை உள்ளத்துக்கு போடணும். இது நடக்கணும், பார்க்கலாம்.